உயர்கல்வி வளர்ச்சியில் இந்திய நாட்டிற்கே முன்னோடியாக திகழ்கின்ற நமது தமிழ்நாட்டை மேலும் மெருகேற்றி சிறப்பிக்கும் விதமாக உயர்கல்வியினை ஏழை எளிய மாணாக்கர்களுக்கு வழங்கி அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி உயர்கல்வியின் தரத்தை உலகளாவிய அளவில் உயர்த்தும் நமது தமிழ்நாடு முதலமைச்சர் வலிமையான கட்டமைப்பினை உருவாக்கி வருகிறார். அதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு உயர்கல்வித்துறையில் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி, கடலூர் மாவட்டம் வடலூர், திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றாம்பள்ளி மற்றும் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் ஆகிய 4 இடங்களில் புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கட்டடங்கள் ரூபாய் 57.73 கோடி மதிப்பீட்டிலும், மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 6 வகுப்பறை கூடுதல் கட்டடம் ரூபாய் 2.20 கோடி மதிப்பீட்டிலும் ஆக மொத்தம் 5 பணிகள் ரூபாய் 59 கோடியே 93 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் இன்று திறந்து வைக்கப்படுகிறது. மாணாக்கர்களின் நலனுக்காக இந்த கட்டடங்களை நிறுவி அவர்களின் உயர்கல்விக்கு மாபெரும் உறுதுணையாக இருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு உயர்கல்வித்துறை சார்பாகவும் மாணாக்கர்களின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.